நடிகர் தனுஷுடைய ஐம்பதாவது படம் தான் raayan. தன்னுடைய ஐம்பதாவது படத்தை தனுஷே இயக்கி நடிச்சிருக்காரு. இந்நிலையில இன்னைக்கு வெளியாகி இருக்கிற raayan படத்துக்காக தனுஷ்க்கு சூர்யா, கார்த்தி, பாரதி ராஜா, அனிருத்னு பல திரைப்பிரபலங்கள் வாழ்த்து தெரிவிச்சிட்டு வராங்க. படம் பார்த்த இயக்குனர் செல்வராகவன் தன்னுடைய எக்ஸ்பீச்ல என்ன சொல்லியிருக்காருன்னா, raayan படம் பார்த்தேன், படத்தை பத்தி சொல்ல என்கிட்ட வார்த்தையே இல்லை, அந்த அளவுக்கு படம் சிறப்பா அமைஞ்சிருக்கு. நடிகராகவும் இயக்குனராகவும் dhanush ஒவ்வொரு ஃப்ரேம்லயுமே ஜொலிக்கிறாரு. ஒரு அண்ணனா உன்னை நினைச்சு ரொம்பவே பெருமைப்படுறேன் dhanush. இசை புயல் ஏ ரஹ்மான் சார், நீங்க எங்களை உங்களுடைய இசையால வேற உலகத்துக்கு அழைச்சிட்டு போயிட்டீங்க. படத்துல நடிச்சிருக்கிற எல்லாருடைய நடிப்புமே சிறப்பா அமைஞ்சிருக்கு. ஒட்டுமொத்த படக்குழுவுக்கும் நன்றின்னு பதிவிட்டிருந்தாரு. அண்ட் படத்துக்காக காலையில ஆறு மணி காட்சிகளுக்கு அரசு கிட்ட சிறப்பு அனுமதி பெற்று திரையிடப்பட்டது. சென்னை கோயம்பேட்டில் இருக்கிற ரோஹிணி தியேட்டர்ல அதிகாலை ஆறு மணி காட்சியை நடிகர் dhanush ரசிகர்களுடன் அமர்ந்து பார்த்தாரு. படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா பால்கனியில இருந்து ரசிகர்களை நோக்கி கையசைச்சாரு. தனுஷை பார்த்த ரசிகர்கள் சந்தோஷத்துல ஆர்வம் செஞ்சாங்க. மேலும் ரசிகர்கள் raayan படத்தை கொண்டாடியதை பார்த்த dhanush தன்னோட இரண்டு கரங்களையுமே தலைக்கு மேல வச்சு வணங்கி ரசிகர்களுக்கு நன்றி தெரிவிச்சாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய நெற்றிக்கு நேரா கொஞ்ச நேரம் கையெடுத்து கும்பிட்ட dhanush கிட்டத்தட்ட ரொம்பவே எமோஷனல் ஆயிட்டாருன்னு சொல்லலாம்.